அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிசி அல்டிமேட்ல கிளைமேக்ஸ் தமிழ் கேள்விகளை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மரபு இந்த ஒலி, பறவைகளில் ஒலிக்கக்கூடிய அந்த ஒலியை வந்து கரெக்டானதா கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த செயல் இருக்கிற கூடை பின்னு கூகை குளரும் பானை வடை புறா குணுக்கு எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. புறா குணுக்குங்கிறது கரெக்டா இருக்கு, கரெக்டுங்களா? இது கரெக்டா இருக்கு. அதே மாதிரி கூகைங்கிறது அதோட ஓசை குளரும், இதுவும் கரெக்டா இருக்கு. பானை, பானை வந்து நான் வனையும் தான். பானை பானை வந்து செய்யறது வந்து பானை வனைதல் தான் சொல்லுவாங்க. அடுத்தது கூடை வந்து பின்னுதல் வராது, கூடை முடைன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ இதுதான் தவறா இருக்கு. ரெண்டாவது கேள்வி பாருங்க, மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு பற்றி திருவள்ளுவர் ஒப்பிட்டு குறிப்பிடுவது எதுன்னு. இப்போ கற்றவர் மக்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு. அப்போ கற்றவர் கல்லாதவர், வறியவர் செல்வமுடையவர், எளியவர் பெரியவர், தீயவர் நல்லவர். இப்போ இதுல பார்க்கும்போது ஏங்கிறது கரெக்டு. இப்போ மக்கள்ல வந்து கற்றவர்ன்றாங்க, விலங்குகளுக்கு கல்லாதவர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தான் கரெக்டா இருக்கு. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தார் போல கெடும். பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. வரி முன்னர் காவாதான் ஓமை ஒரு தொடராகவும் அப்புறமா ஓமேயம் ஒரு தொடராக இருக்கும். நடுவுல போலன்ற ஓம உறுப்பு வந்து வெளிப்படையா வந்தாக்கா அது வந்து ஓமை அணி, மறைஞ்சு வந்தாக்கா அது எடுத்துக்காட்டு ஓமை அணின்றாங்க. இப்போ போலங்கிறது வெளிப்படையா இருக்கனால இது ஓமை அணி. அதே மாதிரி தற்குறிப்பேற்ற அணின்னு பார்த்தீங்கன்னாக்கா புலவர் தன் குறிப்பை வந்து ஏற்றி குறிப்பிடும் கூடிய அணி. இது சிலப்பதிகாரத்துல ஒரு பாடல் வந்து ஏற்கனவே படிச்சிருப்போம் நம்ம. பேரொருள் தொடுத்த ஆறாய் என்பன போல் அப்படின்ற வரக்கூடியதான் தற்குறிப்பேற்றணி. அதே மாதிரி இல்பொருள் அப்படின்னா இல்லாத ஒன்றை வந்து ஓமையா சொல்றது வந்து இல்பொருள் ஓமை அணி. பிரிது மொழி இதழ் அணி பார்த்தீங்கன்னாக்கா ஓமையை மட்டும் சொல்லி ஓமையத்தை அதன் மூலமா பெற வைப்பது தான் பிரி இது மொழிதல் அணி. அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க, எழிலோவியம் என்ற நூலின் ஆசிரியர் கேட்டிருக்காங்க. இது நேரடியான வினாதான். இப்ப நூல் ஆசிரியர் நூல் குறிப்புல பார்க்கும்போது வாணிதாசன் இது கரெக்டான விடை. அடுத்து அஞ்சு பாருங்க, குறிப்பு. குறிப்பு வினைமுற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. குறிப்பு வினைமுற்று பார்த்தீங்கன்னாக்கா காலத்தை காட்டாம கருத்தாவை மட்டும் உணர்த்து, கருத்தாவை மட்டும் உணர்த்தக்கூடியதா இருக்கும், காலத்தை காட்டாம.
கரெக்டுங்களா? அப்போ இல்ல படித்தான்ங்கிறது வினைமுற்று, வாழ்கங்கிறது வேங்கொல் வினைமுற்று, ஓடு, இதெல்லாம் வினையெச்சம். அப்போ உழவன்கிறது கருத்தாவை மட்டும் குறிப்பிடுது. அடுத்து ஆறு பாருங்க, காலத்தையும் செயலையும் தெளிவாக உணர்த்தும் வினைமுற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. காலத்தையும் செயலையும் தெளிவாக உணர்த்தும் வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று. இப்போ காலம், இது குறிப்பு வினைமுற்றுனா நம்ம கருத்தா மட்டும் சொன்னோம், செய்யக்கூடியவங்களை மட்டும் சொல்றது, கருத்தாவை மட்டும் குறிப்பு வினைமுற்று. ஏவல்ங்கிறது ஏவல் பொருள்ல வரக்கூடிய வினைமுற்று. வேங்கொல் வினைமுற்று தெரியும், கா இய இய அப்படின்னு என்ற விகுதியை பெற்று வரும். அதே மாதிரி வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் என்ற பொருளையும் வரக்கூடியது வேங்கொல் வினைமுற்று. அப்போ தெரிநிலை வினைமுற்றுனா காலத்தையும் செயலையும் தெளிவாக உணர்த்தக்கூடியது தெரிநிலை வினைமுற்று. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, சொற்பொருளை வந்து பொறுத்துக்க சொல்றாங்க. முகில்ங்கிறது மேகம், கரெக்டா இருக்கு, கரெக்டா பொருந்திருக்கு. சேகரம்னா கூட்டம், காலம்னா யமன், விண்ணம்னா சேதம். அப்போ எது கரெக்டா இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஏங்கிறது கரெக்டா பொருந்திருக்கு. எட்டு பாருங்க, தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நூல் நூல் ஆசிரியர்லாம் கேட்டிருக்காங்க. தமிழச்சி கொடிமுல்லை வாணிதாசன் எழுதிய நூல்கள் தான். பஞ்சகும்மிகள் சே ராசுன்றவர், இதுவும் கரெக்டா இருக்கு, இதுவும் கரெக்டா இருக்கு. பஞ்சகும்மிகள் சே ராசு தான் வந்து தொகுத்திருப்பாரு. அந்த பஞ்சகும்மி பாடல்லே வந்து கோணக்காத்து பாட்டுன்றத யார் பாடினதுன்னு கேட்டிருப்பாங்க. இது வந்து பக்தவத்சல பாரதிங்கிறது தவறா இருக்கு. இப்போ கோணக்காத்துன்ற பாடலை வந்து வெங்கூர் அவர் தான் பாடியிருப்பாரு. அப்போ தமிழக பழங்குடிகள் பக்தவச்சல பாரதியார் பாடியிருப்பாங்க. பகவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். சிங்கிறது கரெக்டா இருக்கு. பரணிங்கிறது தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒன் ஒன்று. இப்போ இதுல பாத்தீங்கன்னா கலம்பகம், பரணி, அந்த இதெல்லாம் சிற்றிலக்கியம். பரிபாடல்ங்கிறது எட்டு தொகை நூல்ல ஒரு ஒரு பாடலா வரும். அது பரிபாடல் வந்து அகமுப்புறம் சாராத பாடல், இசை பாடலா வரக்கூடிய ஒரே ஒரு எட்டு தொகை பாடல் பரிபாடல். இப்போ சிற்றிலக்கியம் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள்ல பரணி ஒன்று. இந்த ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலித ஆலிசைகளால் பாடப்படுகிறது. இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பரணி இலக்கியம் வந்து தோற்றவர் பேரால் வந்து பாடப்படுவது. அதே வந்து வெற்றி பெற்றவரோட பெருமை இதுல வந்து இடம்பெற்றிருக்கும். இதுதான் வந்து பாருங்க. அடுத்து பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர், இது நேரடியான வினாதான், நூல் குறிப்பிலே இருக்கும். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. டிங்கிறது கரெக்டான ஆன்சர். அடுத்து பதினொன்னு பாருங்க. தமிழை உலக வழக்கு என்று கூறியவர் தொல்காப்பியர். சிங்கிறது கரெக்டா இருக்கும். இப்ப தமிழை உலக வழக்கு என்று குறிப்பிடுபவர் வந்து தொல்காப்பியர். நீங்க திருவள்ளுவர் ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா உலக வழக்குன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து திருக்குறள், அதனால திருவள்ளுவர் சொல்லிட போறீங்க. குற்றியல் இகரம் பார்த்தீங்கன்னாக்கா குறுகிய இயல், குற்றியல் இகரம் பார்த்தீங்கன்னாக்கா குறுமை இயல் பிளஸ் இகரம், கரெக்டாங்களா? இப்போ எக்குன்னாக்கா பந்து, பாக்கு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா லுகர எழுத்துக்கள் வரும். குசடு துப்புற எழுத்துக்கு முன்னாடி வந்து ஆயுத எழுத்து இருந்தா ஆயுத தொடர்ன்றாங்க. அதே பந்து, பந்து பார்த்தீங்கன்னாக்கா எற கசட தப்பற கசட தா, அப்போ இந்துங்கிற எழுத்து வல்ல எழுத்துங்களா? அதே இல்ல, இதுதான் வல்ல எழுத்து. அப்போ இது கசட தப்பற, இது வல்லின எழுத்து. வல்லின எழுத்துக்கு அடுத்த குசடு துப்புரம் தான் இது வல்லு. வன் தொடர் குற்றியல் இருக்கிறோம். மென் தொடர் குற்றியல்னா கன நமனா வரும். இது மென் தொடர் குற்றியல் இருக்கணும். இடைத்தொடர் பார்த்தீங்கன்னாக்கா யர ல வழல. இப்ப நாங்கிறது மென் தொடர் குற்றியல் குற்றில வந்துட்டு இந்துக்கு அடுத்து குசடு துப்புரம் தான் மென் தொடர் குற்றியல் வரும். அதே அசை சொல்லா, ஓ குற்றியல் கூட என்ன சொல்ல வரும்? யாங்கிற ஒரு வருமொழிக்கு ஒரு மொழிக்கு முன்னாடி நாடியது நாடு, இந்த யாக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்தாக்கா இந்த நாடிங்கிறது இகரம் வந்து இந்த இகரம் வந்து நாடியது, இது அப்படியே புணரும், கரெக்டுங்களா? அந்த மாதிரி வரும். இன்னொன்று கேண்மையா சென்மையா இதை பிரிக்கும் போது ஒரு அசை சொல்ல வரக்கூடியது, இதுதான் இங்க வரக்கூடிய குற்றியல் இகரம். அடுத்து பதிமூணு பாருங்க. பப் பப்பட்ரி என்பது இந்த கலை சொற்களை இதற்கு இணையான சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது பொம்மலாட்டம். இப்போ இதழ் என்ன மேகசின் வாங்க. ஒலியியல்னாக்கா போனாலஜி, மொழியியல்னாக்கா லிங்குஸ்டிக். இப்போ இதற்கு இணை என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு பாட புத்தகத்துலையும் வந்து ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு அப்படின்னு ஒரு ஒரு பாட புத்தகம் பின்னாடி இருக்க கொலை சொற்களும் படிச்சுக்கலாம். இதுல இருந்து என்ன பண்றாங்க, கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. குற்றியல் லுகரம் ஆறு வகை பணம். தனி குறியில் அடுத்து வரும் குற்றியல் லுகரம், முற்றியல் லுகரம் ரெண்டுமே என்ன பண்றாங்க, கரெக்டுங்களா? குற்றியல் லுகரம் ஆறு வகைப்படும். இப்போ ஏற்கனவே நான் பார்த்திருப்போம். உயிர் தொடர், உயிர் தொடர், ஆயுத தொடர், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், உயிர் தொடருக்கு அடுத்து நெடில் தொடர்னு ஒன்று வரும். ஆறு ஆகும். கரெக்ட், ஆறுமே இருக்கு. இப்போ தனி குறியில அடுத்து தனி குறியில அடுத்து வரக்கூடிய முற்றியல் உகரம் வந்து முற்றியல் உகரம். இதே தனி நெடியில அடுத்து வரக்கூடியது, தனி நெடியில அடுத்து வந்தாக்கா தனி நெடி நெடில எழுத்துக்கு அடுத்து வரக்கூடிய குற்றியல் உகரம் நெடில் தொடர் குற்றியல் உகரம். தனி குறியில அடுத்து வரக்கூடிய குற்றியல் உகரம் முற்றியல் உகரம். அப்போ ஒன்று ரெண்டுங்கிறது சரியா இருக்கு. அடுத்து புலவரின் சொல்லுக்கு தன் தலையை தர துணிந்தவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. குமணன். இதுவும் நேரடியான வினாதான். இந்த ஒரு ஒரு புலவருக்கான கடையில் வள்ளல்கள் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவார், குடையை வந்து ஒரு ஒரு குடை தந்துருப்பாங்க. அதே மாதிரி புலவரின் சொல்லுக்கு தன் தலையை தர துணிந்தவர் பார்த்தீங்கன்னாக்கா குமணவள்ளல் தான் கரெக்டா இருக்கு. அடுத்து பதினாறு பாருங்க, உவமைக் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். இதுவும் நேரடியான வினாதான். உவமைக் கவிஞர் சுரதா. இதுவும் எப்பவும் நிறைய கேள்விகள் பார்த்துருப்போம். ஏங்கிறது கரெக்டா இருக்கு. அடுத்து ராஜமார்த்தாண்டன் என்ற கவிஞர் நடத்திய இதழ் கேட்டிருக்காங்க. ராஜமார்த்தாண்டன் இது ஏழாம் வகுப்புல வருது. இப்போ கொல்லிப்பாவைங்கிறது ராஜமார்த்தாண்டோட உடைய இதழ். இதே வந்து இந்தியா சக்கரவர்த்தி, நியூ இந்தியா, நியூ இந்தியாங்கிறது அன்னி பெசன்ட் இது பண்ணுவாங்க. ஆனா இந்திய சக்கரவர்த்திங்கிறது பாரதியார் நடத்திய இதழ். நியூ இந்தியா இது வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து அரவிந்த் அரவிந்த் கோஷ் வந்து புதுச்சேரியில வந்து நடத்திருப்பாரு. அதுக்கு முன்னாடி வந்து அன்னி பெசன்ட்டும் இதே இதெல்லாம் நடத்திருப்பாங்க. அடுத்து பதினெட்டு பாருங்க, தமிழகத்தில் புலிகள் காப்பகம் உள்ள இடம். இதுவும் நம்ம பாடப்பகுதியில இருக்கு. இப்போ வேடந்தாங்கல், கோடியக்கரை, கூந்தன் குளம்லாம் பறவைகள் சரணாலயம். ஆனா புலிகள் காப்பகம் எங்க இருக்குனாக்கா முண்டந்துறை. சிங்கிறது கரெக்டான விடை. பத்தொன்பது பாருங்க, பொறுத்துக்கு ஐகார குறுக்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டுறாங்க. ஐகார குறுக்கம்னாக்கா ஐன்ற எழுத்து வந்து தன்னுடைய முதல் இடை கடையில வரும்போது தன்னுடைய மாத்திரை அளவுல குறைந்து ஒலிக்கும். இப்போ ஐகார குறுக்கம் வையம் முதல்ல வந்திருக்கு, சமயம் இடையில இருக்கு. இப்போ முதல்ல வரும்போது இது தன்னுடைய ரெண்டு மாத்திரை அளவுல இருந்து ஒன்றரை மாத்திரையா ஒலிக்கும். இதே வந்து இடையில வரும்போது ஒரு மாத்திரை, கடையில வரும்போது ஒரு மாத்திரை அளவுல ஒலிக்கும். இந்த அவுகார குறுக்கம் ஒலிக்கு முதல்ல மட்டும்தான் வரும். இதுவும் தன்னுடைய ரெண்டு மாத்திரை அளவுல இருந்து ஒரு மாத்திரை அளவுல குறைந்து ஒலிக்கும். தன்னுடைய ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரை அளவுல ஒலிக்கும். அதே மகர குறுக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மான்ற மகர எழுத்துக்கள் வந்து இந்த இல்லு எழுத்துக்கு முன்னாடி அடுத்து இம்ம எழுத்துக்கு முன்னாடியும் வரும்போது தன்னுடைய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையா ஒலிக்கும். அதே மாதிரி வரும் வண்டி. இந்த மாதிரி வான்ற எழுத்து மகர எழுத்துக்கு அடுத்து வந்தாலும் இதுவும் தன்னுடைய மாத்திரை அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கும். ஆயுத குறுக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயுத எழுத்து வந்து நடுவுல வரக்கூடிய ஆயுத எழுத்து தன்னுடைய மாத்திரை அளவுல குறைந்து ஒலிக்கும். முக்டி இது, கக்ரி இது, கரெக்டுங்களா? அடுத்தது இதுவும் பார்த்தீங்கன்னா ஐகார குறுக்கம். இப்ப நான் சொன்னேன் வேட்கை என்ற சொல்லின் ஐகார குறுக்கம். இது ஒரு சொல்லோட இறுதியில வருது, கடையில வரும்போது தன்னுடைய மாத்திரை அளவுல ரெண்டு மாத்திரையில இருந்து ஒரு மாத்திரையை குறைந்து ஒலிக்கும். இதே வந்து நடுவுல வந்திருந்தாக்கா ஒரு மாத்திரை, இதே முதல்ல வரும்போது ஐகார குறுக்கம் ஒன்றரை மாத்திரை ஒலிக்கும். அப்போ ஒரு மாத்திரைங்கிறது கரெக்டானது. அடுத்தது பொறாமை உள்ளவனின் செல்லும் டேஷால் ஆராயப்படும் கேட்டிருக்காங்க. கற்றவர், அரசர், அருளுடையவர், சான்றோர். பொறாமை உள்ளவனின் செல்லும் சான்றோரால் ஆராயப்படும். அறத்துப்பாலில் உள்ள இயல்கள் எண்ணிக்கை வந்து நான்கு. அறத்துப்பால் வந்து நான்கு இயல் இருக்கு. பாயிரம், இல்லறம், துறவரம், ஊழியன்னு சொல்லிட்டு நான்கு இயல் வரும். பொருட்டுப்பால் வந்து மூணு வரும், காமத்துப்பால் ரெண்டு வரும். இது நல்லா தெரிஞ்சுங்க. அறம், பொருள், இன்பம். அடுத்து இருபத்தி மூணு பாருங்க. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை கேட்டிருக்காங்க. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எழுபது. அறத்துப்பால்ல அறத்துப்பால்ல முப்பத்தி எட்டு, பொருட்பால்ல எழுபது, இன்பத்துப்பால்ல இருபத்தஞ்சு. இப்போ கல் பிளஸ் அலை சேர்த்து எழுதுன்னு கேட்டிருக்காங்க. கல் இந்த இல்லையும் ஆவும் சேர்த்தாக்க என்ன எழுத்து வரும்? இல்லையும் ஆவும் சேர்க்கிறாங்க. இது தனி குறியில் முன் வந்து ஒற்றை எழுத்து வரும்போது இது என்ன பண்ணுவாங்க, ரெட்டித்து வரும். அப்புறமா என்ன பண்ணிருப்பாங்க, இந்த இல்லம் ஆவும் சேர்றதுனால லா வரும். கல்ல லைன் சேர்த்து போறோம் கரெக்டா? அப்போ எது கரெக்டா இருக்கு? ஏங்கிறது கரெக்டா இருக்கு. புறநானூறு என்பது டேஷ் நூல்களில் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. பத்து பாட்டு நூல்கள், சிற்றிலக்கியம், பதினேழு கீழ்கணக்கு, எட்டு தொகைன்னு சொல்றாங்க. இது புறநானூறு வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்த எட்டு பத்து பாட்டும் எட்டு தொகை சங்க இலக்கியம் சொல்லுவாங்க. இந்த பதினேழு கீழ்கணக்குன்னு சொல்லும் போது இது அற இலக்கியம், இருண்ட இலக்கியம், சங்க மருவிய இலக்கியம் சொல்லியிருப்பாங்க. சிற்றிலக்கியங்கிறது நமக்கு தெரியும். தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் இயற்றப்பட்ட காலம் இந்த நாயக்கர் காலம் தான் சிற்றிலக்கிய காலம் சொல்லியிருப்பாங்க. பூட்டு கதவுகள் பிரித்தெழுதுக, பூட்டிய பிளஸ் கதவுகள். அப்போ டிங்கிறது கரெக்டான விடை இது.
இருபத்தி ஏழு வசை மொழிய வாழ் வாழ் வாரே வாழ்வார். இதை சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. என்று கூறியவர் திருவள்ளுவர் தான் கூறியிருப்பார். வசை மொழிய வாழ்வாரே வாழ்வார், திருவள்ளுவர். இருபத்தி எட்டு பாருங்க. எந்த நூலை படித்து வ உ சி தன் இன்னல்களை வென்றார்? இன்னல்கள் வ உ சி ரெண்டு நூல்களை வந்து சிறைசாலையில படிச்சிருப்பார் படித்திருப்பார். அது என்னென்ன நூல்கள் பார்த்தீங்கன்னாக்கா தன் இன்னல்களை வென்ற நூலாக சொல்றது இன்னல். இங்க ஃபர்ஸ்ட் வர்றதுனால இன்னிலைங்கிறது கரெக்டான விடை. இதே வந்து தன் தொல்லைகளை மறந்ததாக சொல்லக்கூடிய இலக்கியம் தோ தொல்லை தொல்லை. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எழுத்தா வரக்கூடிய தொல்காப்பியமா வரும். புரியுதுங்களா? இது ரெண்டு தான். எந்த நூலை படித்து வ உ சி தன் இன்னல்களை வென்றார்னா இன்னிலை, தொல்லைகளை மறந்தார்னா தொல்காப்பியங்கிறது கரெக்டான விடை. அடுத்து பொறுத்துக்க பாருங்க. இது வந்து போலி தான் கேட்டிருக்காங்க. போலி வந்து மூன்று வகைப்படும். முற்று முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்று போலி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்ல பந்தர், இந்த எழுத்து இருன்ற எழுத்து பந்தல் வரணும், கரெக்டாங்களா? இது மாறினாலும் பொருள் மாறுபடும். அப்போ இது இறுதியில வரனால இது கடை போலின்றாங்க. இப்போ நாலுங்கிறது வரக்கூடிய இல்ல ஒரே ஆப்ஷன் இதுதான் இருக்கு. அப்போ ஏங்கிறது கரெக்டான விடை. இப்போ மஞ்சுங்கிறது முதல் எழுத்தா வரக்கூடியது, அப்போ முதற் போலி இது. அஞ்சுங்கிறது எல்லாமே ஐந்துங்கிறது தான் இதை மாத்திருப்பாங்க. மஞ்சுங்கிறது இந்த முதல் எழுத்தை மாத்திருப்பாங்க, அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஐந்து முற்றுமை மாறி போயிருக்கனால இது முற்று போலின்றாங்க. அரையர்னா இடையில வரக்கூடிய இந்த ரா மட்டும் அரையர், இந்த ரா வந்து ரையா மாறி இருக்கு, கரெக்டா? அப்போ இது இடைப்போலி, கரெக்டா? அடுத்து முப்பது பாருங்க. தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மங்களம், மருவு. இது வழக்கு தான் பிரிச்சிருக்காங்க. வழக்கு வந்து ரெண்டு வகைப்படும், தகுதி வழக்கு, இயல்பு வழக்கு. இயல்பு வழக்குல இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மங்களம், மருவு. இதுல பாத்தீங்கன்னாக்கா மங்களம் வராது. இது வந்து தகுதி வழக்குல. இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு, இதெல்லாம் வந்து இயல்பு வழக்கு. ஆனா இந்த மங்களம் வந்து என்னது தகுதி வழக்குல வரும். மங்களம், இடக்கரடாக்கள், குழுகுடிலாம் பாத்தீங்கன்னாக்கா தகுதி வழக்குல வரும். அப்போ இலக்கணம் உடையது நிலம், மரம், எழுத்து, இதெல்லாம் வந்து இலக்கணம் எழுத்துக்களா இருக்குது. இப்போ இலக்கண போலின்னு பார்த்தீங்கன்னாக்கா நுனி கிளை, இதை கிளை நுனின்னு சொன்னாலும் கரெக்டு தான். வாயில்ங்கிறது இல் முன், இந்த இடம் மாற்றி சொல்றதுனால. போலிங்கிறது இந்த சொற்களை வந்து மாத்தி சொன்னாலும் பொருள் மாறுபடாம வர்றதுதான் வந்து இலக்கண போலி. மங்களம், மங்களம் இல்லாத சொற்களை மங்களமாக மாற்றி சொல்றதுதான் வந்து மங்களம்ன்றுவாங்க. இது கால் கழுவி வந்தான், இப்போ மலம் கழித்து வந்தது வந்து கால் கழுவி வந்தான் அப்படின்னு சொல்றதுதான் இது. இப்போ இது வந்து தகுதி வழக்குல வரும். மருவுங்கிறது நெல்லை, அதாவது பேச்சு வழக்குல வந்து மருவி வர்றதுதான் வந்து நெல்லை. திருநெல்வேலி நெல்லைன்றாங்க, தஞ்சாவூர் தஞ்சை, கோயம்புத்தூர் கோவைன்றாங்க, இது மருவுன்றாங்க. அப்போ தவறானது வந்து சிங்கிறது தான்.
அதே மாதிரி முப்பத்தி ஒண்ணு பாருங்க, கலை சொற்களை கேட்டிருக்காங்க. எலுகேஷன் என்பது என்ன வார்த்தைன்னு கேட்டிருக்காங்க. எலுகேஷன்ங்கிறது பேச்சாற்றல். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் ராபி சேது பிள்ளை. சொல்லின் செல்வன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் தான் அனுமன் வரும். இப்ப இலக்கியத்துல சொல்லின் செல்வர் அப்படின்னு சொன்னாவே ராபி சேது பிள்ளைங்கிறது கரெக்டான விடை. சொல்லின் செல்வன் வந்தாக்கா சொல்லின் செல்வன் வந்தாக்கா அனுமன். ராமாயணத்துல வரக்கூடிய அனுமனை தான் வந்து சொல்லின் செல்வன் சொல்லியிருப்பாங்க. சொல்லின் செல்வருங்கிற ராபி சேது பிள்ளை. அடுத்து முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழ் எதுன்னு கேட்டிருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழ் வந்து நேதாஜி என்ற ஒரு இதழ் தான் நடத்திருப்பார். இப்போ நேதாஜி வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல வந்து தமிழகம் வந்திருப்பார் மதுரைக்கு, முத்துராமலிங்க தேவரோட வேண்டுதல் கிணங்க. கமுகங்கிறது என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கமுகங்கிறது பாக்கு. இதுவும் நேரடியான ஏற்கனவே நான் பார்த்திருக்கோம் இதோட சொற்பொருள்ல. கேங்கிறது கரெக்ட். அடுத்தது முப்பத்தஞ்சு பாருங்க. தமிழர்கள் வாழ்க்கை நாகரிகம் பண்பாடு வீரம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து புறநானூறு கரெக்ட். ஏன்னா வாழ்க்கை நாகரிகம் பண்பாடு இந்த வார்த்தைகள் பார்க்கும்போது புறநானூறுங்கிறது கரெக்டான விடை. அடுத்தது சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. குள்ள குளிர நீராடின்னு சொன்னவர் வந்து ஆண்டாள், இது கரெக்டா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சனி நீராடுங்கிறது ஔவையார் சொன்ன கூற்று தான், அதுவும் கரெக்டா இருக்கு. அப்போ முதல் ரெண்டு கூற்றுமே கரெக்டா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உணவு எனப்படுவது நிலத்தோடு நீரே, உணவு எனப்படுவது நிலத்தோடு நீரேன்னு சொன்னது புறநானூறு, இதுவும் கரெக்டா இருக்கு. பழைய மழை போட்டுறதும் மாமழை போட்டுறதும் சொன்னது பாரதியார் கிடையாது, இதுதான் தப்பா இருக்கு. பாரதியார் பதிலாக சில சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் தான் இதை கூற்ற சொல்லியிருப்பாரு. அப்போ ஆன்சர் வந்து ஒன்னு ரெண்டு மூன்றுங்கிறது கரெக்டா இருக்கு. இது மட்டும் தான் தப்பா இருக்கு நமக்கு. முப்பத்தி ஏழு பாருங்க, மொழிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்புன்ற நூலின் ஆசிரியர். இதுவும் வந்து பத்தாம் வகுப்பு புத்தகத்துல ஒரு ஒரு பாடப்பகுதிக்கு பின்னாடியும் மூன்று நூட்கள் அதன் ஆசிரியர் பேர் கொடுத்திருப்பாங்க. அப்படி பார்த்தா மொழிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்பு நூலின் ஆசிரியர் மணவை முஸ்தபாங்கிறது கரெக்டான விடை. வாயில் இலக்கியம் என்பது எதுன்னு கேட்கலாம். வாயில் இலக்கியம், தூது இலக்கியம், சந்தி இலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது தூது இலக்கியம் தான். இதுவும் தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களும் ஒன்று. இந்த உலத்தி பாட்டு, உலா, பரணி இது எல்லாமே சிற்றிலக்கிய வகையில ஒன்றா இருக்கும். அடுத்தது தமிழ் எழுத்துக்கள் கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து கூட்டும் போது என்ன வரும் கேட்குறாங்க. அப்போ தமிழ் எழுத்துல ஊங்கிறது ஊ ஏன்னு கேட்குறாங்க. ஊங்கிறது ரெண்டு, ஏங்கிறது ஏழு, கரெக்டுங்களா? அடுத்தது கா ஆண் கேட்குறாங்க. காங்கிறது ஒன்று, ஆங்கிறது பதினெட்டு. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்த கூட்டினாக்கா நமக்கு பதினஞ்சு, இங்கே ஒன்று, நான்கு. இப்போ நான்கு வந்து நம்ம எப்படி எழுதுவோம்னாக்கா இப்படி எழுதியிருப்போம் கரெக்டா. அஞ்சுங்கிறது ரூ. இந்த மாதிரி எங்க எழுத்து இருக்கோ அதெல்லாம் கரெக்டா இருக்கும். இப்போ சிங்கிறது கரெக்டான எழுத்து.
அடுத்து சொல்லின் இறுதியில் நின்று திணை பால் எண் இடம் காட்டுவதாக அமைவது. அப்போ பகுபத உறுப்பிலக்கணத்துல ஆறு உறுப்புகள் இருக்கும். அதுல பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம்ன்றாங்க. இந்த ஆறுமே இல்லாம இந்த சந்தின்ற எழுத்து காலத்தை காட்டுனாக்கா சந்தின்றாங்க. காலத்தை காட்டாமல் வரக்கூடிய அந்த சந்தின்ற எழுத்து எழுத்து பேருன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ஏற்கனவே இதை பார்த்திருப்போம் போன வீடியோவில். இதை பத்தி நல்லா தெரிஞ்சுக்க. ஏன்னா இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, உள்ள கேட்கும்போது ஒன்று ஒன்றா கேட்கும்போது உள்ள இந்த மாதிரி புதுசா இருக்கிறது என்ன பண்ணுவாங்க, நிறைய நடைமுறையில் நம்ம பயன்படுத்திருக்க மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் நம்ம கேள்வியா வரும். அப்போ சொல்லின் இறுதியில் இறுதியின்னாவே ஃபர்ஸ்ட் வரக்கூடிய பகுதின்னுவாங்க, இறுதி வந்து விகுதின்னுவாங்க. இந்த இறுதியா வரக்கூடிய அந்த விகுதிங்கிறது திணை பால் எண் இடம். அப்போ என்ன உயர்திணை அக்ரிணையா, பால்ங்கிறது ஆண் பால், பெண் பால், பலர் பால், ஒன்றன் பால், பலவின் பால் சொல்லிட்டு பால் ஐந்து வகைப்படும். அதுல ஏதாவது ஒரு பால் வகையை. அப்புறம் எண்ணுங்கிறது ஒருமை பன்மைன்றதையும், இடம் இடம்ங்கிறது எந்த இடத்தையும் எந்த அந்த செயல் நடைபெற இருக்க செயல் நடைமுறையில் இருக்கக்கூடிய இடத்தையும் குறிப்பதாக இருக்கும். அப்போ இங்க பார்த்தீங்கன்னா பகுதியா விகுதி விகாரம் சாரிய சந்தின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு நான் சொல்லிட்டேன் இந்த இதுல விகுதிங்கிறது தான் கரெக்டான விடை. ஓகே, நன்றிங்க.